ஹாய்ங்க, எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோங்கன்னா சத்து மாவு தானுங்க அரைக்க போகிறோம். இதை வந்து நம்மளும் குடிக்கலாம், குழந்தைகளுக்கும் கொடுக்கலாங்க. அது பார்த்துட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து சிவப்பரிசிங்க. கேரளாவில் புட்டு செய்வாங்கள்ல, அந்த புட்டரிசி தான். சிவப்பரிசி ஒரு முந்நூறு கிராம் போடுறேங்க. ஒரு டம்ளர் போட்டுக்கலாம். ஒரு டம்ளர் நல்லா போட்டு நல்லா வறுக்கணுங்க. சரிங்களா? எண்ணெயெல்லாம் ஊற்றக்கூடாது. நம்ம வந்து நல்லா ட்ரையாக தான் வறுக்கணும். அது கொஞ்சம் நல்லா வெடித்து வர்ற மாதிரி இது பண்ணணும். கொஞ்சம் வெள்ளை வெள்ளையாக பொறுக்கி வரைகிற வர்ற மாதிரி வரும். அப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோ தனித்தனியாக தான் வறுக்கணுங்க. ஒட்டுக்கா போட்டோம்னா கொஞ்சம் வே வறுபடாது. அடுத்தது கருப்பு கவுனி அரிசி போட்டுக்கலாங்க. இதுவும் ஒரு டம்ளர் தான் போடுறேன். எல்லாம் சேம் ரேஷியோ தான். உளுந்து, கருப்பு கவுனி அரிசி, சிவப்பு அரிசி. சரிங்களா? மூணும் ஒவ்வொரு டம்ளர் தனித்தனியாக போட்டு தனித்தனியாக தான் வறுக்கணும். பாருங்கள், இது பாருங்கள், அப்படியே பொரிஞ்சு வருது பார்த்தீங்களா? பொறிக்கு வர்ற மாதிரி பொரிஞ்சு வருது. அப்போ வந்து நம்ம எடுத்து ஆறுக்கு கொட்டிடலாங்க. ஏன்னா நல்லா ஆற வச்சு அதுக்கப்புறம் தான் அரைக்கணும். பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த கஞ்சி வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்லா டயட் இருக்கிறவங்களும் குடிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. காலையில் நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கே இதை குடிச்சிக்கலாம். வேறு எதுவும் நம்ம சாப்பிட தேவையில்லை. சரிங்களா? பாருங்கள், குழந்தைகளுக்கு வந்து டெய்லியும் கம்பல்சரி கொடுக்கணுங்க. நல்லாயிருக்கும். இது கூட வேறு எதுவுமே மிக்ஸ் பண்ண தேவையில்லை. ராகி மிக்ஸ் பண்ணால் டேஸ்ட்டே மாறிடும். அதனால் நான் இந்த மூணே மூணு தான் போட்டு அரைக்கிறேன். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள், அடுத்தது உளுந்து போட்டுக்கலாங்க. நம்ம உளுந்து வந்து ஒரு டம்ளர், அதே டம்ளரில் ஒரு டம்ளர் போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா உளுந்து வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா வறுபடணும் வறுபடணுங்க. சரிங்களா? நான் வந்து பொட்டு உளுந்து தான் போட்டிருக்கிறேங்க, வெள்ளை உளுந்து வேண்டாங்க. இருங்க, நல்லா வறுத்துக்கலாம். நம்ம நல்லா வறுத்துட்டு அது பார்த்துட்டிங்கன்னா எந்த அளவுக்குன்னா கொஞ்சம் கலரே மாறிடணுங்க. இது இந்த உளுந்து பாருங்கள் எந்த அளவுக்கு வந்துச்சு பார்த்திங்கன்னா. இந்த மாதிரி நல்லா வறுபட்டுறணும். அவ்வளோதான். எடுத்து ஆறரைக்கு வச்சிடலாங்க நம்ம. சரிங்களா? அவ்வளோதானுங்க. ஏன்னா உளுந்து வந்து நல்லா வறுக்கலைன்னா அந்த கஞ்சி வந்து நம்ம காய்ச்சறது வந்து ரொம்ப வழுவழுன்னு இருக்குங்க. சரிங்களா? அவ்வளோதானுங்க, கொட்டியாச்சு. அது ஆறட்டு, அது ஒரு பக்கம் ஆறட்டு. வாங்க அரைக்கிறதுக்கு வந்தாச்சு. நம்ம வந்து மிக்சியில் போடல, இன்றைக்கி மாவு மில்லில் தான் வந்து நான் அரைக்கிறேன். மிக்சியில் போட்டோம்னா ஜாரும் போயிரு, நல்லா அரைக்காதுங்க, தரு தருன்னு தான் இருக்கும். குழந்தைக்கு தான் நான் கொடுக்குறக்கு. அதனால் வந்து ரொம்ப இதாக இருக்கும். நம்ம அரைச்சா நல்லா இருக்காது. அதனால் மிஷினுக்கு வந்துட்டேங்க நான். பாருங்கள் எப்படி தான் அரைக்குதுன்னு. இங்கேயும் வந்து ரொம்ப ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப பருபருன்னு இல்லாமல் மீடியமாக தான் அரைக்கிறேன். அப்போ தான் கஞ்சி வந்து குடிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி கொஞ்சம் மிக்சியில் போட்டு அடித்து குடித்து பார்த்துட்டு டேஸ்ட் உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு ட்ரை பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும். நிஜமாவே நான் நல்லா இருக்குது. நானும் இதை தான் குடிச்சிட்ருக்கிறேங்க காலையில். நல்லா வெயிட்டில் வெயிட் லாஸ் ஆகிறதுக்கெல்லாம் நல்லா சூப்பராக இருக்கும். பாருங்கள், அரைச்சாச்சு. இந்த மாதிரி ஆற வச்சுக்கோணுங்க. ஒரு நல்லா அந்த சூடு போகிற அளவுக்கு நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சிருக்கிறோம்ல, அது ஆறுற வரைக்கும் சூடு போகிற அளவுக்கு நம்ம நல்லா ஆற வச்சுக்கோணுங்க. அதுக்கப்புறம் எடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். சரிங்களா? ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க, நம்மளுக்கும் நல்லது தான். ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள்.